யோகாதிபதினு வருவார். பொதுவாகவே ஜாதகம் பார்க்கும் பொழுது தசாபுக்திகளை தான் நம்ம முக்கியமா கணக்கெடுக்கணும். ஏன் கணக்கெடுக்கணும் அப்படின்னா, ஜாதகம் எவ்வளவு வலுவா இருந்தாலும் என்ன தசை நடக்குதோ அதை பொறுத்து தான் உங்களுக்கு பலன் நடக்கும். ஸோ தசை நடத்தக்கூடிய கிரகம் ஒரு யோக கிரகமாகவோ ராஜயோக கிரகமாகவோ இருந்ததுன்னா உங்களுக்கு நிறைய நன்மைகள் நடக்கும் அப்படின்னு சொல்லலாம். இதுவே ஒரு அவயோக கிரகம் தசை நடத்தும் போது ஜாதகம் எவ்வளவு வலுவாக இருந்தும் அந்த அளவுக்கு ஜாதகத்திற்கு உண்டான அளவுக்கு சூப்பரா உங்களுக்கு ஜாதகம் இருக்கு அப்படின்னு நம்ம சொல்லிட்டு இருப்போம். என்ன சார் நான் ஒன்றும் பெருசா வளரவே இல்லை, 10 வருஷமா அதே வேலையில தான் இருக்கேன், பெரிய முன்னேற்றமும் எதுவும் இல்லை அப்படின்னு நம்மளுடைய வரக்கூடிய கிளைண்ட்ஸ் சொல்றதையும் நம்ம கேள்விப்பட முடியும். அல்லது உங்களிடம் ஜோதிடர் பேசும்பொழுதும் நமக்கு வந்து அது புரிய வரும். என்ன இவர் இவ்வளோ நல்லா இருக்குன்னு சொல்றாரு, நான் இங்கே கஷ்டப்பட்டுட்டு தானே இருக்கேன் அப்படின்னு உங்களுக்கும் பல வகைகளை தோணும். அது ஏன் அப்படின்னா இந்த மாதிரியான அவயோக கிரகங்கள் வலுத்து தசை நடத்தினா உங்களுக்கு அந்த மாதிரி நடக்கும். அவயோக கிரகங்கள் தசையிலேயே உங்களுக்கு நன்மைகள் நடக்காது. அவர்கள் வலுத்து நடத்தினாங்க அப்படின்னா கண்டிப்பாக தீமைகளும் சேர்ந்து நடக்கும். லக்னாதிபதியினுடைய வலு கடைசியில இந்த பிரச்சனையில இருந்து நம்ம வெளியில வருவோமா இல்ல உள்ள மாட்டி மூழ்கி போயிடுவோமா அப்படிங்கிறத நமக்கு பதிலாக எடுத்து கொடுக்கும். ஸோ இதுதான் வந்து அவயோக கிரகம், யோக கிரகம், ராஜயோக கிரகங்களுடைய வித்தியாசம். நான் வந்து இப்போ ஒரு ஒரு வீடுகளுக்காக இதை சொல்லிட்டு வர போறேன். ஸோ மேஷ லக்னத்தை எடுத்தீங்க அப்படின்னா இதுல யோகாதிபதி அப்படின்னு சொல்வதை சுக்கிரனை சொல்லலாம். ஏன்னா 7ங்கிற கேந்திரத்துக்கும் 2ஆம் இடமான தனஸ்தானத்துக்குமே அவர்